அனைவருக்கும் வணக்கம். Vasiya Mandiranga channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து எளிமையானது, அதே சமயத்தில் நல்ல பலனாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி ஓடி வரும். இது வந்து ஒரு சிம்பிளான வசிய முறை, அதே சமயத்தில் இம்மிடியட் ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. ஸ்க்ரீனில் இப்போவே அந்த எந்திரத்தை, அந்த வசிய முறைக்கான எந்திரத்தை நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அற்புதமான பலனை தரக்கூடியது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யக்கூடியது, சில நொடிகளில் கூட சில பேருக்கு பலன் தரக்கூடியது. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணிங்கனாக்கா வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணும்னாலும் பண்ணலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுருந்தா கூட பண்ணலாம். பெண்கள் மாத்திரம் தீட்டு நாட்களில் பீரியட் டைம்ஸில் பண்ணக்கூடாது, பலன் தராது. தேவையில்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க, இதற்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க. கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து நீங்கள் ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பேனாவால் வரைங்க. ப்ளூ கலர் பேனா ஜென்ரலாக எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு பேனா. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ வரைங்க. தனிமையான ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து உட்காந்து அமைதியாக யாருக்கும் தெரியாமல் சைலண்ட்டாக பண்ணணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் தரும். ரகசியமாக பண்ணுங்கள். எந்த இடத்துல வேணும்னாலும் உட்காந்து பண்ணலாம். நீங்கள் பண்ணி முடிச்சப்புறம் இந்த எந்திரத்தை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன்னா, இதற்கு வரைமுறை இருக்குது. வரைமுறையை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எந்திரத்தை வரையணும். அப்போ தான் இதற்குண்டான பலன் தரும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. அடித்தல் தீர்த்தம்லாம் இருக்கக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். வேறு எதுலேயும் கவனச்சிதறல்கள் ஏற்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. முப்பது வினாடிகள் கூட ஆகாது. முப்பது வினாடிகள் கூட ஆகாது. பொறுமையாக இருந்து பண்ணி வெற்றி பெறுங்க. நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. ஆண் பெண்ணுக்கும் பெண் ஆணுக்கும் பண்ணக்கூடியது. காதலன் காதலி ஒற்றுமைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பான ஒரு வசிய முறை. பிரிந்திருந்தாலும் சரி, அவங்க எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் நம்பரை பிளாக் பண்ணியிருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, சரியாயிடும். உங்கள்கிட்ட திரும்ப வரவழைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பயன்படுத்தாத பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன கலர் சின்ன பேப்பராக இருந்தால் போதும். உங்கள் மொபைல் சைஸ் அளவுக்கு இருந்தால் கூட போதும். அதில் நான் சொன்ன மாதிரி உங்கள் கையில் பேனா என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தி எந்த எந்திரத்தை வரையணும். வரைமுறை இருக்குது. வரைஞ்சி முடிச்சப்புறம் எந்திரத்துக்கு கீழே முதல்ல உங்கள் பேர் போடுங்க. உங்கள் பேர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின் போட்டு அம்மா பேர் போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே போட்டு அம்மா பேர் போடுங்க. அம்புக்குடி காட்டியிருக்கிற இடத்துல. அது கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா எப்படி போடணும் இதற்கு முந்தைய பதிவுகளெல்லாம் பல பதிவுகளை பதிவு செஞ்சுருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதற்காக உங்களுக்கு கூடுதல் நேரம் அதிக நேரம்லாம் செலவாகாது. தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உங்களை தேடி வரும். இது நிச்சயமாக சொல்வோம். அதனால் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க.
ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஆறு கட்டங்கள் வர மாதிரி மேலே எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டு முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய நம்பர் வந்து ரைட் ஹேண்ட் சைடு மேலே எட்டு, அது கீழே ஒன்பது, அதுக்கப்புறம் நடுவில் ரெண்டு, அது கீழே பதினொன்று, அதுக்கப்புறம் பத்து, அதுக்கு கீழே பதினான்கு. பதினான்கு போட்டு பேர்கள் எப்படி எழுதணும்னு சொல்லியிருக்கேன் நான். எழுதி முடிச்ச அப்புறம் இதை இம்மிடியேட்டாக நீங்கள் எரிச்சிடலாம். எரிக்கும் போது அவங்கள நினச்சிக்கிட்டே எரிங்க. உங்களுக்கு நீங்கள் என்ன நோக்கத்திற்காக இந்த எந்திரத்தை வரைஞ்சிங்களோ அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் எரிச்சிங்கனாக்கா இதற்குண்டான பலன் கிடைக்கும். தொடர்ந்து மூன்று நாட்கள் பண்ணணும். ஒரே நாளில் மூன்று எந்திரங்கள் வரைந்து கொள்ளலாம். தொடர்ந்து மூன்று நாட்கள் வரைஞ்சி எரிங்க. சாம்பலை வெளியே போய் எரிக்கிறவங்க அங்கேயே போட்டுருங்க. வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க கிச்சன் சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிருங்க. பயன்படுத்தி பாருங்கள். வெற்றியை உடனே தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். சேனல்லே இருங்க. நன்றி, வணக்கம்.